திருச்சிற்றம்பலம். தேனமர் பூம்பாவை செந்தமிழின் திருப்பாட்டு. எம்பிரான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திரு மயிலாப்பூர், பண் சீகாமரம். திருச்சிற்றம்பலம். மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரமமர்ந்தான் ஓட்டிட்ட பண்பின் உருத்தேர பல்கணத்தார் கட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். மைப்பயந்த ஒண்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பயந்த நீற்றான் கபாலீச்சரமமர்ந்தான் ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய். வழக்கை மடநல்லார் மாமயிலை வண்மருகில் துழக்கில் கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள் தலத்தேந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். ஊர்தீரை வேலை உலாவும் உயர்மயிலை கூர்தரு வேல்வல்லார் கொற்றங்கொள் சேரிதனில் கார்தரு சோலை கபாலீச்சரமமர்ந்தான் ஆதிரை நாள் காணாதே போதியோ பூம்பாவாய். மைப்பூசும் ஒண்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பூசு நீற்றான் கபாலீச்சரமமர்ந்தான் நெய் பூசும் ஒண் புழுக்கல் நேரிழையோர் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய். மடலார்ந்த தெங்கின் மயிலையார் மாசி கடலாட்டு கண்டான் கபாலீச்சரமமர்ந்தான் அடலான் ஏரூரும் அடிகள் அடிபரவி நடமாடல் காணாதே போதியோ பூம்பாவாய். மலிவீழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவீழா கண்டான் கபாலீச்சரமமர்ந்தான் பலிவீழா பாடல் செய் பங்குனி உத்திர நாள் ஒளிவீழா காணாதே போதியோ பூம்பாவாய். தன்னா அரக்கன் தோள் சாய்த்துகந்த தாளினான் கண்ணார் மயிலை கபாலீச்சரமர்ந்தான் சரமமர்ந்தான் பன்னார் பதினெண் கணங்கள் தம் மட்டமினால் கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். நற்றா மறைமலர்மேல் நான்முகனும் நாரணனும் உற்றாங்கு உணர்கிலா மூர்த்தி திருவடியை கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரமமர்ந்தான் பொற்றாப்பு காணாதே போதியோ பூம்பாவாய். உறுஞ்சாய வாழ்க்கையமன் உடையை போர்க்கும் இறஞ்சாக்கியர்கள் எடுத்துரைப்ப நாட்டில் கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீச்சரமமர்ந்தான் பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். காணமர் சோலையே கபாலீச்சரமமர்ந்தான் தேனமர் பூம்பாவை பாட்டாகச் செந்தமிழான் ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்து பத்தும் வல்லார் வான சம்பந்த தவரோடும் வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம். பெரிய புராண பாட்டு. மண்ணினில் பிறந்தாகார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலாரடியார் தமையமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல் விழாப்பொலிவு கண்டார்தல் உண்மையாமேனில் உலகர் முன் வருக என உரைப்பார். எடுத்த பாட்டினில் வடிவு பெற்று இரு நான்கு திருப்பாட்டு அடுத்த அம்முறை 12 ஆண்டளவு கணைந்து தொடுத்த வெஞ்சமன் பாட்டினில் தோன்றிட கண்டு விடுத்த வேட்கையர் திருக்கடை காப்பு மேல் விரித்தார். திருச்சிற்றம்பலம்.